அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கூடா நட்பு, kural எண் எட்நூற்றி இருபத்தி மூன்று. பல நல்ல கற்றுக்கடைத்து மனநல்லர் ஆகுதல் மாணார்க்கு அரிது. பல நல்லவற்றை கற்று தேறி நல்ல மனதுடையவர்களாக மாறுதல் என்பது நல்ல பண்புகளை, மாண்புகளை, மாட்சிமைகளை கொள்ளாதவர்களுக்கு மிகவும் கடினம். It is very difficult for those who are not basically great to learn and become good-hearted people. நண்பர்களை தேர்வு செய்யும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர் என்பதை ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு நட்பாராய்தல் அதிகாரத்தில் வள்ளுவன் சொல்லியிருக்கார். ஆராய்ந்து அவன் தண்ணி அடிப்பான், தம் அடிப்பான், இத்தியாதி இத்தியாதி செயல்கள்லாம் செய்வான், பொய் பேசுவான், ஒழுக்கக்கேடானவன், நேரத்தை கடைப்பிடிக்க மாட்டான், புறங்கூறுவான், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவான். இப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். அப்படி கண்டுபிடித்த ஒரு நபரை நாம் நண்பராக நண்பராக்க விழைகிறோம். அதுக்கு காரணமே கிடையாது. அந்த அடி ஆழ் மன உணர்வு, பேசிக் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்லுவோம். எந்த காரணமும் இன்றி மனதில் தோன்றக்கூடிய ஒரு உணர்வு. அந்த உணர்வின் காரணமாக அவனை நண்பனாக நண்பனாக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறோம். நண்பனாக்கிட்டு நமக்கு தகுந்தபடி அவனுக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அவனை மேன்மைப்படுத்தி நமக்கு உற்ற நண்பனாக, கெழுதகை நண்பனாக, நல்ல நண்பனாக ஆக்க முடியும் என்று ஒருவன் எண்ணி இருந்தால் அவனால் அது முடியாது. அந்த மாதிரி உன்னால் அவனை மாற்ற முடியாது, அவனும் மாறமாட்டான் அப்படிங்கிறதான் வள்ளுவர் இந்த குறளில் சொல்லக்கூடிய ஆழமான பொருள். பல நேரங்களில் கண்டதும் காதல்ங்கிற மாதிரி கண்டதும் நட்பு ஏற்படும். அந்த கண்டதும் நட்பு ஏற்படுறது, குறிப்பாக அவர்கள் ஒரு மயக்க நிலையில் இருக்கும் பொழுது அந்த நட்பு இன்னும் அதிகமாகும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மயக்க நிலையில் சண்டையும் அதிகமாகும், நட்பும் அதிகமாகும். அந்த நட்பு அதிகமாகும் பொழுது, அந்த நட்பும் பாசமும் அப்படி பீறிட்டு கிளம்பும் பொழுது இருவருக்கும் ஒத்துப்போகாது பல விஷ பல விஷயங்களில், பல நிலைகளில், பல எண்ணங்களில், பல கருத்தியல்களில். இருந்த போதிலும் அவனை நான் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றிப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணி அவனை நண்பனாக ஏற்றுக்கொண்டு விட்டு அதற்கு பிறகு அவனை மாற்றலாம் என்று எண்ணினால் அது நல்ல மாண்பு உடையவனாக அவன் இல்லை என்றால் அப்படி மாற்ற இயலாது, மாற்றுவது கடினம் அப்படிங்கிறார். இது எல்லா விஷயங்களிலும் பொருந்தும், நட்புக்கு மட்டும் இல்லை, திருமணத்துக்கும் பொருந்தும். நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத ஒரு பெண்ணை திருமணம் செய்து வீட்டுக்கு கொண்டு வர்றோம், அல்லது குடும்பத்துக்கு ஒத்து வராத ஒரு மக ஒரு பையனை மருமகனாக வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும் அல்லது வீட்டுக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம்.
ஆனால் நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட ஒத்துப்போகாத தன்மை அவங்ககிட்ட இருக்குது. அவனை உள்ளே கொண்டு வந்து அவனை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிடுவோம். அதே மாதிரி பெண்ணை திருமணம் செய்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவளை மாற்றி நம் குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக அவளை மாற்றி விடுவோம் என்று நினைத்தால் அது மிகவும் கடினம் அப்படிங்கிறார் வள்ளுவர். இதே மாதிரி தான் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுதும், ஒரு அலுவலகத்துக்கு பணியாளர்களை தே தேர்வு செய்கிறோம். அந்த பணியாளர்கள் நம்ம அலுவலகத்தினுடைய வேலை அந்த கோட்பாடுகளுக்கு ஒத்து வராதவராக இருக்கிறார். அவரை எடுத்து உள்ளே கொண்டு வந்து நமக்கு தகுந்தபடி அவரை மாற்றி அவருக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து நமக்கு ஏற்றவாறு அந்த அலுவலகத்துக்கு ஏற்றவாறு அவரை மாற்றுதல் என்பது மிக கடினம். நீங்கள் தேர்வு செய்யும் பொழுதே இதற்கு ஒத்துப்போவாரா என்று பார்த்து தேர்வு செய்வது நன்று அப்படிங்கிறது தான் இதில் ஐயன் சொல்லி கோடிட்டு காட்டக்கூடிய மற்ற மறைப்பொருள்களும். அதனால் ஒரு நண்பனை தேர்வு செய்வதற்கு முன்பாக அவனுடைய அடிப்படை குணங்கள் என்ன, அவன் நமக்கு நல்ல நண்பனாக கெழுதகை நண்பனாக மாறக்கூடிய தகுதிகள் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு சேர்த்து விடுங்கள். சேர்த்துவிட்டு அவனுக்கு பலவற்றை கற்றுக் கொடுத்து அவனை மாண்புடையவனாக மாற்றுவோம் என்று சொன்னால் மாற்ற முடியாது. எத்தனை முறை துவைச்சாலும் அதனுடைய சாயம் வெளுத்து போகும். அதனால் நல்ல நண்பனா நல்ல மனிதனா என்பதை பாற்று விட் பார்த்துவிட்டு அவனை நண்பனாக்குங்கள். நண்பனாக்கிவிட்டு அந்த வேலையை செய்ய முயலாதீர்கள், அது முடியாது அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். பல நல்ல கற்று கடைத்து மனநல்லர் ஆகுதல் மாணார்க்கு அரிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடல்பாளையம், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.